ஸோ ஏசியில் இருக்கும் இல்லை, WHO recommendation படி ஒரு மனிதன் குறைந்தபட்சம் 3.5 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் தண்ணி வந்து பருக வேண்டியது வந்து ஒரு தினசரி அளவு. வெயில் படாமல் இருக்கிறது வந்து விட்டமின் டி டிஃபிஷியன்சி மூலயமா ஈஸியாக எனர்ஜி வந்து லாஸ் ஆகிறது, சைக்கலாஜிக்கலாக ஸ்ட்ரெஸ் ஆகிறது, தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிறது, சன்லைட் சுத்தமாக படாமல் எக்ஸ்போஷர் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் காம்ப்ளிகேஷன் இருக்கும். ஸோ வெயில் காலத்தில் பொதுவாக குழந்தைங்களுக்கு வர்றது வந்து வேர்க்குருன்னு சொல்லிட்டு வெயிலுடைய தாக்கத்தில் வரக்கூடிய நம்ம ஸ்வெட் கிளாண்டில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ். ஸோ குழந்தைகள் வந்து இந்த வெயில் காலங்களில் அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து தோல் நோய்களில் தான் வந்து அதிகமான சிரமத்துக்கு ஆளாடுறாங்க.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். வெயில் காலம் வந்துடுச்சு, கடுமையான வெப்பம், குழந்தைங்கள்ல இருந்து பெரியோர்கள் வரைக்கும் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரியா தூக்கம் வரல, ஸ்கின் நோய்கள்லாம் வந்துட்டு இருக்குது, சன் ஸ்ட்ரோக் வருது. எப்படி நம்மளை தற்காத்து கொள்ளலாம், நம்ம வீட்டில இருந்தே எப்படி அதில் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் இருக்க தான் செய்யுது. கண்டிப்பா ஏக்கத்தை தாண்டி ஏதோ ஒன்று செஞ்சு ஆகணும் இந்த வெயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தோணும், உங்கள் உட்பட. அதுக்காக தான் சித்தா மருத்துவ திரு டாக்டர் திருஞானத்தோடு நம்ம இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏசி முழு நேரமாக ஒரு சென்ட்ரலைஸ்டு ஏசியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சம்மர் கிளைமேட்டில் அவங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. பல பேருக்கு தண்ணி தாகம் கூட எடுக்காது. அப்போ அவங்களுக்கு இந்த சம்மர் கிளைமேட்டில் எந்த பிரச்சனையும் வராதா?
இல்லை, ஏசி இப்போது ஒரு சர்வ சாதாரண ஒரு விஷயம் மாறிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி நிறைய அடாப்ட் ஆகிட்டாங்க. பட் மெயின் விஷயம் தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. இந்த டைமில் நம்ம ஏசிலேருந்து தண்ணி குடிக்காமல் இருப்போம். வெளியில் போயிட்டு தண்ணி குடிக்கல அப்படின்னா கிட்னி பாதிப்புகள், அதிகப்படியான யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், ஆரம்பத்தில் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனாக இருந்து அது கிட்னியை பாதிக்கக்கூடிய நிலைமை கூட இதை கொண்டு போகும். ஸோ ஏசியில் இருக்கும் இல்லை, வெளியில் போகிறோம், வெளியில் இருக்கோம், இது மட்டும் இல்லாமல் டெய்லி WHO recommendation படி ஒரு மனிதன் குறைந்தபட்சம் 3.5 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் தண்ணி வந்து பருக வேண்டியது வந்து ஒரு தினசரி அளவு. இது நம்ம ஏசியில் இருக்கோம் இல்லைனாலும் இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது நல்லது.
பொதுவாக இந்த சம்மருடைய தாக்கம் ஃபுல்லும் ஏசியில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாதா?
அப்படி இல்லை. இப்போ சொல்லணுன்னா வந்து இந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சி வந்து ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். பொதுவாக வெயிலில் வந்து நம்மளோட எனர்ஜி வந்து ஃபுல்லாக டவுன் ஆகிட்டு இருக்கும். இதில் வந்து இதை ஓரளவு பேலன்ஸ் பண்ணுறது வந்து விட்டமின் டி, கால்சியம் தான் வந்து கொஞ்சம் ஓரளவு எனர்ஜி கொடுக்குறது. இப்போது மழை காலங்களில் எப்படி விட்டமின் டி டிஃபிஷியன்சி ஆகுதோ, இல்லை வெயில் கம்மியாக இருக்கக்கூடிய குளிர் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளில் எப்படி வந்து விட்டமின் டி டிஃபிஷியன்சியாக இருக்கோ, அதே மாதிரி இப்போ இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து ஃபுல்லாக குளிரூட்டப்பட்ட ரூம்லேயே இருக்கிறது, வெயில் படாமல் இருக்கிறது வந்து விட்டமின் டி டிஃபிஷியன்சி மூலயமா ஈஸியாக எனர்ஜி வந்து லாஸ் ஆகிறது, சைக்கலாஜிக்கலாக ஸ்ட்ரெஸ் ஆகிறது, தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிறது, டைஜஷன் டிஸ்டர்ப் ஆகிறது, இதெல்லாமே வந்து சன்லைட் சுத்தமாக படாமல் எக்ஸ்போஷர் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் காம்ப்ளிகேஷன் இருக்கும். ஸோ சன்லைட் எக்ஸ்போஷர் தேவை, அதிகப்படியான வெப்பம் வந்து நம்மளை பாதிக்கும். அதுலேருந்தும் நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கணும். அதுக்குன்னு ஃபுல்லாக நான் காலையிலேருந்து 24 ஹவர்ஸும் நான் ஏசி ரூம்லேயே இருக்கேன், இந்த சம்மரை வந்து நான் சமாளிச்சுப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக it leads to ஏதாவது ஒரு எனர்ஜி லாஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமோ இல்லை கிட்னியை ஃபெயிலியர் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு விஷயமோ உடம்புக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் ஒரு டிசீஸை உருவாக்கக்கூடிய ஒரு நோய் நிலைக்கு கூட நம்மளை ஆளாக்கக்கூடும்.
இப்போ குழந்தைங்களுக்கு அவங்க நினச்சாதான் தண்ணி குடிப்பாங்க. இப்போ இன்னொருத்தர் ஃபீட்லாம் பண்ண முடியாது ஈஸியாக. ஸோ குழந்தைங்களுக்கும் அதே நேரம் இந்த மாதிரி சம்மரில் எந்த மாதிரியான டிசீஸ் வரும், அதில் குழந்தைங்களை எப்படி பாதுகாக்கணும்?
குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுக்கறது வந்து அது நம்ம கேர் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸோடைய ஒரு கட்டாய பொறுப்பு அது. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தண்ணி நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் இல்லை அவங்க எது விரும்பி குடிக்கிறாங்களோ அந்த ஷேப்பில் ஒரு பொம்மை மாதிரி அவங்க தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம அது வந்து கண்டிப்பாக அவங்க ஃபீட் பண்ணுறதுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு நம்ம தண்ணி குடிக்கிறத ப்ரொமோட் பண்ணணும். ஸோ வெயில் காலத்தில் பொதுவாக குழந்தைங்களுக்கு வர்றது வந்து வேர்க்குருன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வரக்கூடிய ரேஷ். ஸோ வெயிலுடைய தாக்கத்தில் வரக்கூடிய நம்ம ஸ்வெட் கிளாண்டில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ். இந்த ஸ்வெட் கிளாண்ட் நம்ம வேர்வை சுரப்பிகளில் இன்ஃபெக்ட் ஆகும்பொழுது தான் இந்த வேர்க்குருக்கெலாம் வர ஆரம்பிக்கும். மெயினாக அது வந்து அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். நம்ம வேர்வை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து பாக்டீரியா வந்து ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இது இல்லாமல் அடுத்து ஃபங்கஸும் டெவலப் ஆகும். ஸோ குழந்தைகள் வந்து இந்த வெயில் காலங்களில் அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து தோல் நோய்களில் தான் வந்து அதிகமான சிரமத்துக்கு ஆளாடுறாங்க. ஸோ வேர்க்குரு, படர்தாமரை, இது மாதிரியான bacterial infection, fungus infection and ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போகும்போது தான் வைரல் இன்ஃபெக்ஷன்லேருந்து அம்மை, இது மாதிரியான வைரல் இன்ஃபெக்ஷன், தட்டம்மைன்னு சொல்லக்கூடிய அந்த பூட்டுத்தாள் அம்மைன்னு சொல்லிட்டு உமிழ்நீர் கோலத்தில் வரக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன். ஸோ குழந்தைங்களுக்கு ப்ராப்பராக தண்ணி நம்ம சரியாக கொடுக்கணும். நம்ம ஸ்கின் கேரும் வந்து இந்த சம்மரில் வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும். ரொம்ப அதிகமான வேர்வை, டஸ்ட் இதெல்லாம் இருக்குன்னா ஈவினிங் நேரத்தில் சூரியன் வெளிச்சம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள ப்ராப்பராக குளிக்க வச்சுட்டு நல்லா துவட்டிட்டு ஈரம் இல்லாமல் மெயின்டைன் பண்ணணும். ஒரு நாள் விட்டுட்டு குழந்தைங்களை டெய்லி ஈவினிங்கில் குளிக்க வைக்கிறது இந்த சம்மரில் குழந்தைகளை பராமரிக்கிறதுக்கான முக்கியமான ஒரு வழிமுறை. இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணும்பொழுது அவங்க வந்து ஸ்கின்னை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ண முடியும். குழந்தைங்களுக்கு தோல் நோய் வந்து வராமல் இருக்கிறதுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். இது இல்லாமல் ஆயில் ஈவினிங்கில் குளிக்க வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் அந்த கை கால்களில் வந்து சருமங்களில் வந்து அப்ளை பண்ணுறது வந்து அவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு ஸ்கின் ப்ரொடெக்ஷனாக வந்து வேலை செய்யும்.
ரொம்ப நன்றி டாக்டர். நிறைய தகவல்கள் இந்த வெப்ப சூழல் சார்ந்து நம்மளுடைய நேயர்களுக்கு நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.